நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, பாரதியார் யூனிவர்சிட்டி ரெக்ரூட்மெண்ட் ஜாப் 2024லேருந்து ஒரு அருமையான ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் வேலை வாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. Job of location Coimbatore. Eligibility பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க ஆண் பெண் இருபாலருமே இந்த வேலை வாய்ப்புக்கு தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாங்க. இந்த வேலை வாய்ப்புனா post name, education qualification, age limit, இந்த வேலை வாய்ப்பு வந்து எப்படி அப்ளை பண்ண போகிறோம், இந்த வேலை வாய்ப்புனா ஃபுல் டீட்டெயிலுமே வந்து நம்ம கிளியராக பார்க்கணும்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆஃப்லைன் மூலம் தான் அப்ளை பண்ணுற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்புனா போஸ்ட் நேம் நீங்கள் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் கெமிக்கல் சயின்சஸ் போஸ்ட்டுக்கு வந்து ரெண்டு காலி இடத்துக்கான வேலை வாய்ப்பும், டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் பயாலஜிக்கல் சயின்சஸ்க்கு வந்து ரெண்டு காலி இடத்துக்கான வேலை வாய்ப்பும், லெபார்டரி அசிஸ்டன்ட் கெமிக்கல் சயின்சஸ்க்கு வந்து ரெண்டு காலி இடத்துக்கான வேலை வாய்ப்பும், லெபார்டரி அசிஸ்டண்ட்டு பயாலஜிக்கல் சயின்சஸ்க்கு வந்து ரெண்டு காலி இடத்துக்கான வேலை வாய்ப்பும், டெக்னிக்கல் அண்டு சப்போர்ட் ஸ்டாஃபுக்கு வந்து ரெண்டு காலி இடத்துக்கான வேலை வாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு என்னன்னா உங்களுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கல்வி தகுதி நீங்கள் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் கெமிக்கல் சயின்ஸ் போஸ்ட்டுக்கு வந்து first class in master degree in chemical science முடிச்சிருக்கணும். அதாவது chemistry, biochemistry, analytics, environmental, organic முடிச்சிருக்கவங்க apply பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் பயாலஜிக்கல் சயின்சஸ் போஸ்ட்டுக்கு வந்து master degree in biological science முடிச்சிருக்கணும். அதாவது பயோடெக்னாலஜி, மைக்ரோபயாலஜி, பயோகெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் சம்மந்தப்பட்ட முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. Laboratory assistant chemical science, laboratory assistant biological sciences post நீங்கள் பார்த்தீங்கன்னா பேச்சுலர் ஆஃப் சயின்ஸ் பயாலஜிக்கல் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குமே பார்த்தீங்கன்னா பயோடெக்னாலஜி, மைக்ரோபயாலஜி, பயோகெமிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட் முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வித் 65% மார்க் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டெக்னிக்கல் அண்ட் சப்போர்ட் ஸ்டாஃப் பார்த்தீங்கன்னா பேச்சுலர் டிகிரியின் ஃபஸ்ட் கிளாஸில் வந்து எனி டிகிரி முடிச்சிருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. 65% மார்க் இருந்தால் போதும்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு ஏஜ் லிமிட் நீங்கள் பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 28 வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. லெபார்டரி அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 25 வயசுக்குள்ளே இருங்க அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. டெக்னிக்கல் அண்டு சப்போர்ட் ஸ்டாஃபுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா 25 வயசுக்குள்ளே இருக்கவங்க அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க இந்த வேலை வாய்ப்பு வந்து. அதே போல் இந்த வேலை வாய்ப்புக்கான சேலரி டீட்டெயில் நீங்கள் பார்த்தீங்கன்னா technical assistant chemical science, technical assistant biological sciences போஸ்ட்டுக்கு வந்து 20,000 ரூபாய் வந்து பெர் மந்த் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. Laboratory assistant chemical science, laboratory assistant biological science போஸ்ட்டுக்கு வந்து 17,000 ரூபாய் பெர் மந்த் கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. டெக்னிக்கல் அண்ட் சப்போர்ட் ஸ்டாஃப் போஸ்ட்டுக்கு வந்து 16,000 ரூபாய் வந்து பெர் மந்த்துக்கு வந்து கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கு செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷார்ட் லிஸ்ட் எடுத்து அவங்களுக்கு வந்து இன்டர்வியூ மற்றும் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் மூலம் வந்து ஆட்கள் செலக்ட் பண்ணப்படும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து யாருக்கும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பு வந்து இம்பார்ட்டன்ட் டேட், அப்ளை பண்ணுறதுக்கு டேட் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் டேட் பார்த்தீங்கன்னா 29/7/2024 ஜூலைலேருந்து தொடங்கி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 12/8/2024 ஆகஸ்ட் மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணி முடிக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் டவுட் கிளியர் பண்ணுறதுக்காக அஃபீஷியல் வெப்சைட் மற்றும் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறோம். அதை கிளிக் பண்ண இந்த வேலை வாய்ப்பு சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்னே கிளியர் பண்ணிக்கலாம். அதே போல் இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ண லிங்க் வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருவோம். அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி அந்த அப்ளிகேஷன் ஃபார்மில் வந்து உங்கள் name, date of birth, father name, mother name, gender, உங்களோட category, mobile number, email ID, permanent address, உங்களோட டெம்பரரி அட்ரஸ், உங்களோட ஃபோட்டோ மேலே பேஸ்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் எஜுகேஷனில் வந்து உங்களுக்கு என்னென்ன நீங்கள் முடிச்சிருக்கீங்களோ அந்த சம்மந்தப்பட்ட டீட்டெயிலு, எக்ஸ்பீரியன்ஸ் டீட்டெயில் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு ஒர்க் சம்மந்தப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுன்னா எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், அந்த டீட்டெயில் வந்து கிளியராக போடணும். கீழே வந்து உங்களோட சிக்னேச்சர் போட்டு இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலை வாய்ப்பு அப்ளிகேஷன் ஃபார்ம் எங்கே சென்ட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, the Director, BRDO Industry Academy, Centre of Excellence, Bharathiar University, Marudhamalai Road, Coimbatore 641046, Tamil Nadu. அந்த அட்ரஸ்க்கு வந்து உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் சென்ட் பண்ணி இந்த வேலை வாய்ப்பு வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க.